சான்றிதழ் வழங்கப்படாததை கண்டித்து கிருஷ்ணகிரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் panniyande இன மக்கள் எட்டு மணி நேரத்திற்கு மேல் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, ஒசூர், தேன்கனிக்கோட்டை வட்டங்களில்
நான் ரெண்டாயிரத்தி ஏழிலே சட்டமன்றத்தில் பேசி அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. துரதிருஷ்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வழங்கப்படவில்லை. முன்னூத்தி நாற்பது மனுக்கள் விண்ணப்பித்திருக்கிறோம். நிச்சயமாக எங்கள் சாதி சான்று கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாதிச் சான்றிதழ் கிடைக்கும் வரை அங்கேயே காத்திருக்கப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். அவர்களை சமாதானப்படுத்திய வருவாய் கோட்டாட்சியர் வரும் பத்தாம் தேதிக்குள் மாணவர்களுக்கும் இன்னும் மூன்று மாதங்களுக்குள் மற்றவர்களுக்கும் சாதிச் சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதையடுத்து எட்டு மணி நேரத்துக்கும் மேல் நீடித்த போராட்டம் முடிவுக்கு வந்தது.
நெல்லையில்.